ஹலோ ஆல், நமஸ்கார். என்னோட இன்னொரு வீடியோவில் ஒருத்தர் கீழே கீழே கேள்வி கேட்டிருந்தார் கமெண்ட்டில். இப்போ குழந்தையெல்லாம் வந்து ஃபோனுக்கு கேட்ஜெட்ஸ்க்கு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாலே அவளை மீட்டு கொண்டு வர முடியலையே, அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது, இது ரொம்ப கஷ்டமான காரியமாக இருக்குது, அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டிருந்தார். இப்போது இது ஒரிஜினலாக சொல்லணுன்னா நம்மளா ஏற்படுத்தி கொடுத்த பழக்கம்தான். கொரோனாக்கு அப்புறம் எல்லா ராத்துலேயும் ஆல்மோஸ்ட் எல்லா ராத்துலேயும் இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஒருத்தருக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே இருக்கும். மொபைலை கொடுத்தாதான் சாப்பிடுவேங்கும், மொபைலை கொடுத்தாதான் பேசாமல் இருப்பேங்கும். ஒரு விதத்தில் நம்ம தான் நம்மளாம் கூடி பேசும்பொழுதோ இல்லை வேறு வேறு காரியங்களில் சமைச்சுட்டு இருக்கும்போதோ வேறு ஏதோ பண்ணிட்டு இருக்கும்போதோ அது டிஸ்டர்ப் பண்ணுறதுன்னு மொபைலை கொடுத்து டைவர்ட் பண்ணுறதா நினச்சின்னு பண்ணிட்டோம். ஓகே, இப்போ இது யார் பண்ணா, நீ பண்ணியா நான் பண்ணியாங்கிறது இல்லை சொல்யூஷன் இல்லையா? என்ன பண்ணலாம் அடுத்ததுங்கிறது தானே சொல்யூஷன். நான் ஒரு தரம் ஏதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் கூட பார்த்தேன், மொபைல் கேட்ஜெட்ஸ் அடிக்ஷன்லேருந்து மீண்டு வரணுமா இந்த கோர்ஸ் பண்ணு படிங்கோ அப்படின்னு. மேபி அந்த மாதிரி ஏதாவது கோர்ஸ் சேர்ந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்கும். நான் பார்த்தோன்னே நினச்சேன், எதுக்கு எதுக்கு எல்லாத்துக்குமே கோர்ஸ் வந்துடுதே பரவாயில்லையே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஏதானு இருந்தால் நம்ம வேணால் பார்க்கலாமா இருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், எனி அடிக்ஷன் வெளியில் வரத்துக்கு எக்ஸ்டர்னல் சப்போர்ட்டு ரொம்ப முக்கியம். முன்னாடிலாம் நான் வந்து இந்த அடிக்ஷனில் இருக்கா பார்த்தேல, ரீஹாபிலிட்டேஷனுக்குன்னு ஸ்மோக்கிங், ஆல்கஹாலிசம் அந்த மாதிரி அந்த மாதிரி அடிக்ஷன்ஸ்லாம் இருக்கிறவா அந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்லாம் பார்க்கும்போது நினச்சிப்பேன், இவன் என்னத்தை உள்ளே உட்கார வச்சுட்டு இருக்கா, அங்கே இருக்கிற வரைக்கும் இவன் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, வெளியில் அதே சொசைட்டிக்குள்ளே தான் விடுறா, வெளியில் வந்ததுக்கப்புறம் அவள் திருப்பி ஆரம்பிக்க போகிறா, இங்கே என்னென்ன நடக்கும் அப்படி அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் உண்டு. ஓகே, அது நைன்டி நைன் பர்சன்ட் தப்பான எண்ணம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா உள்ளே என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாதப்போ நம்மளா ஒரு ஜட்ஜ்மெண்ட் வச்சுக்கூடாது மைண்டில். அதுக்கப்புறம் ஒரு பீரியட்க்கு அப்புறம் எனக்கு வந்து டயபெட்டிஸ் வந்தது. டயபெட்டிஸ் வந்ததுக்கப்புறம் அது வரைக்கும் இல்லாத ஒரு பிரச்சனை எனக்கு அப்போ வந்தது என்னென்னா, ஸ்வீட் கிரேவிங் ஜாஸ்தியாக இருந்தது. அப்பப்போ, எப்போவுமேன்னு சொல்ல முடியாது, அப்பப்போ ஸ்வீட் கிரேவிங் ஜாஸ்தி ஆகிடும். அந்த ரொம்ப ஜாஸ்தியானப்போ ரொம்ப ஆசையாக இருக்கும், ஏதோ ஒரு பீஸ் வாயில் சாப்பிட மாட்டோமான்னு. அப்போ பார்த்து ஸ்கூலில் யாராவது ஒரு குழந்தை தனக்கு பர்த்டேன்னு ஒரு சாக்லேட்டோ ஒரு லட்டுவோ கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஸ்வீட் ஏதோ கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா தெய்வங்களுக்கும் நன்றி சொல்லி, ஏன்னா நான் எனக்கு காசு கொடுத்து வாங்கிக்க முடியாதுன்னு இல்லை, அது ஒரு செல்ஃப் டிசிப்ளினாக வச்சுட்டு இருக்கேன் என்ன இல்லையா. ஆனால் தானே ஃப்ரீயாக வந்ததுன்னா யூனிவர்ஸே நமக்கு கொடுத்துருத்துங்கிற ஒரு ஒரு பந்தால உள்ளே தள்ளிடுறோம். அப்போ நம்ம சாப்பிடும்போது தான் எனக்கு தெரியும், அப்படியே ஒரு ஒரு நரம்பும் ஒரு ஒரு ம செல்லும் அதை என்ஜாய் பண்ணுறதை எனக்கு அப்போ தான் புரியும். அப்போ அது அதுக்கு பேரும் ஒரு அடிக்ஷன் தான் இல்லையா. அப்போது இதுலேருந்து நம்ம என்ன பண்ணால் வெளில வரணும் அப்படின்னா, குழந்தைகளுக்கு கேட்ஜெட்ஸ்க்கு சொல்கிறேன் நான். என் நான் அடிக்ஷன் பற்றி இது இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குங்கிறது புரிஞ்சது எனக்கு டயபெட்டிஸ் வந்ததுக்கப்புறம், அதுக்காக சொன்னேன் இதை. இப்போ குழந்தைகளுக்கு வந்து இந்த அடிக்ஷன் நம்ம முரட்டுத்தனமாக நிறுத்தினோம்னாக்கா ஒன்றா அது வைலண்ட் ஆகும், முரடாகும், எல்லாரையும் அடிக்கும், கிள்ளும், படுத்தும். இல்லையா பயங்கர பிடிவாதக்காரனாக ஆகிடும், பிடிவாதக்காரி ஆகிடும். நம்மளால் அதை கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு, தாங்கிக்கவே முடியாத அளவுக்கு பிடிவாதம் வள வளர்ந்துடும். இது ரெண்டுமே ரொம்ப மோசமான விஷயம். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, எது நம்மளுக்கு வீக்னஸாக இருக்கோ அதை நம்ம கண்ணு முன்னாடி வச்சுக்காமல் இருக்கலாம். இப்போ தீபாவளிக்கு நான் ஸ்வீட் வாங்குறேன், ஸ்வீட் பண்ணுறேன், இல்லை எனக்கு ஸ்வீட் வச்சு கொடுக்குறா அப்படின்னா மனசார ஸ்வீட்டு பிடிச்ச இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிற, நம்ம முப்பது வயசுக்குள்ளே இருக்கிற பசங்களுக்கு நிறைய சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்துருவேன். ஏன்னா இருந்தால் தானே, சும்மா தானே இருக்குன்னு டேபிள் இருக்குன்னு வாயில் போட்டுக்க தோணும் நம்மளுக்கு. ஓகே, நம்ம கண்ணு முன்னாடி இருந்தால் நம்ம வீக்னஸ், நம்ம அதை ஜெயிக்கிறோமா அது நம்மளை ஜெயிக்கிறதாங்கிற போட்டியில் சில சமயம் நம்ம தோற்றுருவோம். அந்த மாதிரி ஃபோன்ஸ் எதுவுமே கண்ணு முன்னாடி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ நாங்கள்லாம் எங்கள் ஃபோனை எங்கே கொண்டு போய் வைக்கிறது அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு ஃபோன் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடிலாம் நம்ம என்ன டெய்லி ஃபோனோடையா இருந்தோம். இப்போ வாட்ஸ்அப்பில் தான் எனக்கு ஒர்க்கே வருது, நான் வாட்ஸ்அப் இல்லைன்னா வேலையே பண்ண முடியாதுன்னா கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். நம்மளுக்கு வேறு வழியே கிடையாது, வேறு ஆல்டர்னேட்டிவ் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா அந்த குழந்தை அந்த அடிக்ஷன்லேருந்து வெளியில் வரணும், அது நம்மளுடைய தேவை. அந்த குழந்தை முன்னாடி நம்ம மொபைல் யூஸ் பண்ணாமல் இருக்கலாம், அது ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஆனால் அது கேட்கும், நம்ம யூஸ் பண்ணலைன்னா கூட தான் கேட்கும். ஏன்னா அதுக்கு நம்ம பழக்கம் பண்ணிட்டோம், அது பழக்கம் ஆயிடுத்து, கேட்டுட்டே இருக்கும் ஃபோன் தர சொல்லி. அப்போ அதை எப்படி டைவர்ட் பண்ணுறதுன்னா, ஃபோன் அதுக்கு தராமல் ஸ்டாப் பண்ணுறதுக்கு முன்னாடிலேருந்தே அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ப்ரோக்ராம், ஆல்டர்னேட்டிவாக அதுக்கு ஒரு ஒரு புது பழக்கத்தை கற்றுக் கொடுங்க. ஆனால் அதுக்கு பிடிச்ச பழக்கம், உங்களுக்கு பிடிச்ச பழக்கமாக இருக்கக்கூடாது, அது அதுக்கு பிடிச்ச ஒரு பழக்கத்தை கற்றுக் கொடுக்கணும். ஏஜ் அப்ராப்ரியேட்டாக இருக்கணும். இப்போது ஒரு எட்டு வயசுலேருந்து ஒரு பதினாலு பதினஞ்சு பதினாறு வயசுக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சிலம்பமில் போடுறதோ, கராட்டேயில் போடுறதோ, யோகா கிளாஸ்க்கு போடுறதோ, இந்த மாதிரி ஏதான ஒரு ஃபிசிக்கல் மொபிலிட்டி இருக்கிற எக்ஸசைஸ் அந்த மாதிரி இருக்கிற ப்ரோக்ராமில் அதை சேர்த்து விட்டோம்னாக்கா அதுக்கு ஒரு நல்ல டைவர்ஷனாக இருக்கும். இல்லை அந்த குழந்தைங்க எட்டு வயசுக்கு கீழே அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அது விளையாடுற மாதிரி மூணு மூணு சக்கர சைக்கிளோ அந்த அந்த மொபிலிட்டி கொடுக்குற மாதிரி, ஒரே இடத்துல இல்லாமல் போயிட்டே வந்துட்டே நிறையா அந்த மாதிரி மூமெண்ட்ஸ் நிறையா இருக்கிற மாதிரி அதுக்கான பொம்மைகள் கொடுத்து அதை விளையாட வைக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்போது அது சிலம்பம் வாரத்துக்கு மூணு நாள் ma'am, one hour one hour தான், மற்ற நேரம் வீட்டில் இருப்பானே, அப்போ என்ன பண்ணுறதுன்னா, அப்போ ப்ராக்டிஸ் பண்ணாமல் என்ன பண்ணுறது? அப்போ கற்றுக்கிறது வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுமா இல்லையா? நான் பண்ண மாட்டேன், எனக்கு மொபைல் கொடும்பானே, அங்கே தான் நம்ம மேனேஜ் பண்ணணும். அப்படி தான் மேனேஜ் பண்ணணும். நம்ம கையில் மொபைல் வச்சுட்டு உனக்கு கிடையாதுன்னு சொல்லக்கூடாது. நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம தான் ரோல் மாடல். நம்ம பண்ணிட்டு அதை பண்ணாதுன்னு சொல்லக்கூடாது. அது என்னவா வேணா இருக்கலாம். நம்ம ஒரு விஷயத்த பண்ணி நம்ம ஏஜுக்கு அப்ராப்ரியேட்டாக இருக்கலாம் சில விஷயங்கள், ஆனால் அந்த குழந்தைக்கு அது புரியாது. அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம பண்ணத்தான் கூடாது. அதுக்கு வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் யோசிச்சு தான் ஆகணும். புது செருப்பு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியாச்சு, சின்ன வீடு, வீட்டுக்குள்ளே தான் எடுத்துன்னு வரணும், இடமே இல்லை, ஹாலில் தான் ஒரு இடத்துல சுவாமி வச்சுருக்கோம், எடுத்துன்னு வருவோமா புது செருப்பை? வேறு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் தானே யூஸ் பண்ணுவோம், யோ யோசிப்போமா இல்லையா? நம்ம அதை ஸ்கூலுக்கு போனோம் ஷூ வாங்கியாச்சு, காலேஜ் போனோம் ஷூ வாங்கியாச்சு, ஹால்லேயே சுவாமி வச்சுருக்கோம், ஏன்னா கிச்சன் தான் இருக்குது, அடுத்தது அதை விட்டால் பெட்ரூம் தான் இருக்குது, அதனால் ஹாலில் ஒரு இடத்துல கார்னரில் சுவாமி வச்சுருக்கோம், செருப்பு உள்ளே விடுவோமா? வேறு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் நம்ம யோசிப்போமா மாட்டோமா? அப்படிதான் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் வேறு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் நம்ம யோசிச்சு தான் ஆகணும். யோசிச்சா கிடைக்காததான் இருக்குது, எல்லாமே யோசிச்சா நம்ம பிரெயினில் தான் எல்லாமே இருக்குது. அப்போ நம்ம அதை முயற்சி பண்ணி பார்க்கணும். என்ன கேட்டால் உங்களுக்கு சம்மதம்னா, ஏன்னா இது வந்து குழந்தைகள் மட்டும் பண்ண முடியாது, பெரியவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்து பண்ணணும். பெட் அனிமல்ஸ் பப்பி வாங்கி கொடுக்கறது ஒரு பெஸ்டஸ்ட் வே. அதனுடைய அன்பில் இது கரைஞ்சி, இதனுடைய அன் அன்பில் அது கரைஞ்சி அது ரொம்ப அந்யோன்யமாக ஒட்டி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை பிரிக்கவே வந்து அந்த நாய்க்குட்டியும் அவங்க உங்கள் கொ குழந்தை குட்டியையும் பிரிக்கவே முடியாது. இல்லையானா மீன் தொட்டியில் மீன் வாங்கி கொடுக்கறது அந்த மாதிரி. ஏன்னா அதை வாங்கி கொடுத்தா அது வந்து அதுக்கு ப்ளஷர் தான். அந்த அந்த அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி வேலையெல்லாம் நம் உங்களுது தான், நம்மளுது தான், அடல்ட்ஸு தான். அந்த மாதிரியும் பண்ணலாம். அது போக அதுக்குன்னு நம்ம ஒரு டென்ட் மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே செட் பண்ணி அதுக்குன்னு அதுக்கான ஒரு உலகத்தை க்ரியேட் பண்ணி அதுக்கு விளையாட கற்றுக் கொடுக்கலாம். இப்போ டென்ட்டுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் எக்ஸ்பென்சஸ் காசு போடணுமேனா போடணுன்னா போடலாம், போட வேண்டாம்னா நம்ம புடவையிலேயே ஒன்று அதுக்கு கார்ட்போர்டெல்லாம் வச்சு டென்ட் மாதிரி கட்டி அதுக்குள்ளே அதுக்கு ஒரு வீடுன்னு வச்சு அதுக்கு புதுசாக நம்மளாம் அந்த மாதிரி அந்த காலத்தில் விளையாடலையா நான் அந்த மாதிரி விளையாட கற்றுக் கொடுத்து அதுக்கான உலகத்துக்குள்ளே நம்ம போய், ஏன்னா அது தனியாக விடக்கூடாது, அதுக்கான உலகத்துக்குள்ளே நம்மளும் போய் விளையாடி அதனுடைய சந்தோஷத்தில் நம்மளும் பங்கெடுத்துக்கலாம். அப்போது இது ரெண்டுமே சைமல்டேனியஸாக நடக்கணும். ஃபோன் கம்ப்ளீட்டாக ஒரே நாளில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டப்புன்னு ஸ்டாப் பண்ணி டப்புன்னு ஸ்டா இதை ஸ்டார்ட் பண்ணலனாக்கா இது ஒர்க் அவுட் ஆகாது, குழந்தை பண்ணாது.
அஞ்சு மணி நேரம் பார்க்குறதா அவங்க குழந்தை ஃபோனை, அஞ்சு மணி நேரமான்னு கேட்காதீங்க, நிறைய வீட்டில் அஞ்சு மணி நேரம் பார்க்குறது, அஞ்சு மணி நேரம் பார்க்குறதா அவங்க ஒரு ஃபோனுன்னா அடுத்த நாளைக்கு ரெண்டரை மணி நேரம் ஆக்குங்க. அப்போ இதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. ரெண்டரை மணி நேரம் பார்க்குற அந்த குழந்தைய அடுத்த நாளைக்கு முக்கால் மணி நேரம் ஆக்குங்க. இந்த மற்றதுலெல்லாம் இன்வால்வ் பண்ணுங்க. முக்கால் மணி நேரம் பார்க்குறதா அந்த குழந்தை மொபைலை அடுத்த நாளைக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணுங்க. அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு அஞ்சு நாள் ஒரு வாரம் கேரி ஃபார்வர்ட் பண்ணுங்க. இதில் ஃபுல்லாக இன்வால்வ் ஆனதுக்கப்புறம் டோட்டலாக வித்ட்ரா பண்ணுங்க ஃபோனை, பியூட்டிஃபுல்லாக வெளில போயிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. இதனுடைய வீரியம் எப்படி இருக்கும்னு, ஏன்னா என் குழந்தையெல்லாம் கொஞ்சம் பெரியவாள் ஆயிட்டாளா, நான் டைரெக்டாக பார்த்துக்கிறதுக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. இப்போ ஃபியூ டேஸ் முன்னாடி நான் திருப்பதி போயிருந்தப்போ பார்த்தேன். எங்களெல்லாம் ஒரு கம்பார்ட்மெண்ட்குள்ளே வச்சுருந்தா. அப்புறம் கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட்டாக தானே நம்ம மாறி போவோம் ப பெருமாளை பார்க்க. இந்த கம்பார்ட்மெண்ட்குள்ளே ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரு எட்டு ஏழு வயசு குழந்தை பையன் இருந்தான். பெருமாள்கிட்ட த பெஸ்டஸ்ட் திங் என்னன்னாக்கா, நம்ம மொபைல்லாம் எடுத்துன்னு போகாமல் சரண்டர் பண்ணிட்டு தான் போகணும். உள்ளே அலௌட் கிடையாது, செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புகிறாளே. அப்போது அது படுத்துறது மொபைல் வேணும்னு, அதாவது அதுக்கு மொபைல் இல்லாமல் அங்கே இருக்க முடியல. அவள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் அவ்வளோ புரிய வைக்கிறா. சுவாமிவார் பார்க்க வந்திருக்கோம், ஏடுகுண்டலவாடை பார்க்க வந்திருக்கோம், நம்ம இங்கே வச்சுக்கூடாது, மொபைல் அலோவ் அலோவ் பண்ண மாட்டா, நீ தான் பார்த்தியே நம்ம கொடுத்துட்டு ரெசிப்ட் கூட வாங்கிட்டு வந்தோமே, நம்ம எப்படி இங்கே எடுத்துன்னு போக முடியும்லாம் என்னென்னமோ சொல்லி பார்க்குறா. ஆனால் அது கேட்கவே மாட்டேங்கிறது. முக்கால் மணி நேரம் இருந்தோம் அந்த கம்பார்ட்மெண்ட்குள்ளே. முக்கால் மணி நேரமும் படுத்திட்டு அவள் அப்பா அடிச்சார். அதை அடி வாங்கிட்டு இன்னும் தான் படுத்தித்து. ஏன்னா அதுக்கு தெரியல அதை தவிர வேறு என்ன பண்ணணும்னு. மொபைல் இல்லாமல் தனி தனியாக சும்மா இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு தெரியல. அப்போ தனியாக சும்மா இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு நம்ம கற்றுக் கொடுத்துருக்கணுமா இல்லையா? இதை பண்ணாதேங்கும் போது எதை பண்ணணுங்கிறத நம்ம தானே கற்றுக் கொடுத்துருக்கணும். ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணித்து, நல்ல வேளை பெருமாள் எல்லாருக்கிட்டேருந்து மொபைலை பிடுங்கி ஒரு இடத்துல வச்சுட்டு உள்ளே வான்னார். அதனால தான் அங்கே மட்டும் கோவிந்த கோஷம் இருக்குது. எல்லா கோவிலையும் இதே பண்ணாக்க எல்லா கோவிலையும் சுவாமி நாமும் நம்ம சொல்லிகிட்டே போவோம் போல் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் உள்ளே போகும்போது அதுக்கு உள்ளே போகிறச்சே நம்ம பெருமாள் கிளான்ஸ் தான் கொடுக்குறாரு அப்பாயின்மெண்ட், அதை பார்ப்போமா, நம்ம இந்த குழந்தை என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பார்ப்போமா. அதுக்கப்புறம் எனக்கு மிஸ் ஆகிடுது அந்த குழந்தை என்ன பண்ணிட்டுன்னு தெரியல. பட் அந்த முக்கால் மணி நேரம் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருந்த இருந்த வரைக்கும் it was very tough time for everybody there. Because அந்த குழந்தையால் டாலரேட் பண்ணிக்க முடியல மொபைல் இல்லாத ஒரு முக்கால் மணி நேரம் தன்னுடைய ஒரு நாள் பொழுதுல உன்னுடைய தன்னுடைய வாழ்க்கையில் அதால் ஒத்துக்கொள்ளவே முடியல. அப்போ தான் எனக்கு இதனுடைய வீரியம் புரிஞ்சுது. அதுக்கப்புறம் இந்த மெசேஜ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது இந்த ப்ராப்ளம் இப்படி இருக்குன்னு. இப்போ நமக்கு இது இந்த ப்ராப்ளம்க்கு இதுதான் சொல்யூஷன் எப்படி தோன்றுறது அப்படின்னா, நம்ம ஒரு குழந்தைகள் ரெண்டு குழந்தைகள் வச்சுட்டு இருந்தோம்னாக்கா நமக்கு நிறைய விஷயங்களுக்கு தீர்வுகள் கிடைக்காம இருக்கலாம். ஆனால் ஒரு டீச்சராக போயிடுறோம் ஒரு ஸ்கூலுக்கு, ஒரு டீச்சர் மெட்டீரியலாக இருக்கும் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் அப்படின்னா ஆயிரக்கணக்கான வருஷங்கள் பிரின்சிபல்னால் நமக்கு ஒரு ஆயிரம் குழந்தைகள் இருப்பா, அந்த மாதிரி நம்ம ஐநூறு குழந்தைகள் இருப்பா. அப்போது அவ்வளோ குழந்தைகளை பார்த்து நம்ம வளர்க்கும் பொழுது நமக்கான சவால்களும் அவ்வளோதான் இருக்குது. அந்த சவால்களை சமாளித்து எக்ஸ்பெரிமெண்ட் பேசிஸில் ஒரு ஒரு குழந்தைக்கும் நம்ம சொல்யூஷன் பண்ணிகிட்டே வளர்த்துட்டே பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கும் பொழுது நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸு ரொம்ப ரிச் ஆகிடுறது. அது கூட ஒரு காரணம் நான் இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சதுக்கு. இந்த சேலஞ்சு, மொபைல் அடிக்ஷன் சேலஞ்ச் இருக்கிற குழந்தைகள் இருக்கிற வீடுகளில் இருக்கிறவா இந்த வீடியோ பார்க்க முடிஞ்சதுனாக்கா, பார்க்க நேர்ந்ததுன்னா நிச்சயமாக இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் அந்த குழந்தைய இன்வால்வ் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக அழகாக வெளியில் வந்துடும். அது வெளியில் வந்ததுக்கப்புறம் திருப்பி நீங்கள் மொபைல் எடுக்காதீங்க. That's not correct. T V time, screen time அப்படின்னு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது ஆரம்பத்துலேருந்து டிசிப்ளின்டு லைஃபுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள். என்னோடய ஸ்க்ரீன் டைம் இன்றைக்கி அரை மணி நேரம், அதை டிரான்ஸ்பரண்ட்டாக வைங்கோ, எல்லாரும் பார்க்குற மாதிரி. உன்னுடைய ட்ரீ ஸ்க்ரீன் டைம் இன்றைக்கி அரை மணி நேரம், இந்த வீக்குக்கு இவ்வளோ தான் ஸ்க்ரீன் டைம். அப்படி மெயின்டைன் பண்ணுறது எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு டிசிப்ளினை கொண்டு வரும் வாழ்க்கையில். ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா, படித்து முடிச்சிட்டியா, விளையாடி முடிச்சிட்டியா, அரை மணி நேரம் சைக்கிள் போனியா, இந்தந்த என்னோட வீட்டு வேலைகளில் காரியங்கள் எல்லாம் உதவி பண்ணினியா, முடிச்சிட்டியா, இந்த உனக்கு அரை மணி நேரம் ஸ்க்ரீன் டைம். அப்படி கூட குழந்தைகளை பழக்கணும்னா நீங்கள் பழக்கிக்கலாம், தப்பே இல்லை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. நமஸ்காரம்.